ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம இப்போ ஒரு சூப்பரான காரக்குழம்பு தாங்க பார்க்க போறோம். இங்க கோயிலுக்கு போயிருந்தோங்க. அங்க வந்து பச்சை சுண்டைக்காவை பார்த்தோம். பச்சை சுண்டைக்காய் இருந்ததுனாலுமே எங்க இருந்தாலுமே நான் வாங்கிடுவேங்க. ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க முக்கியமா சுண்டைக்காவை அவாய்ட் பண்ணாதீங்க. அது வாங்கிக்கோங்க எங்க பார்த்தாலும். இப்ப நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நான் வாங்கிட்டு வந்த சுண்டைக்காயில கொஞ்சம் போல தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சாம்பார் வைக்கணுன்றதுக்காக கொஞ்சம் போல எடுத்துட்டேன் நானு. 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம். கொஞ்சம் போல பூண்டு, 2 ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் போல கருவேப்பிலை. இது வந்து சுண்டைக்காவை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நறுக்கி எடுத்துக்க போறோங்க. ஏன்னா எண்ணெயில முழுசாவே போட்டோம்னா அப்படியே வந்து வெடிக்கும். ஸோ அதனால நம்ம நறுக்கி போட்டுட்டு அதை சமைக்க போறோங்க. இப்போ நம்ம வந்து சுண்டைக்காவை பொரியலும் பண்ணலாம், காரக்குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாங்க. மோஸ்ட்லி நான் சாம்பார் தாங்க வைப்பேன். அதுதான் வந்து டிஃபனுக்கும் சரி, சாதத்துக்கும் ரெண்டுத்துக்குமே சேர்த்து வச்சிருவேன். ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. பசங்களும் இதை லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. காரக்குழம்பு அதிகமா நான் செய்ய மாட்டேங்க. ஏன்னா ஸ்டொமக் பெயின் வரும்ன்றதுனால நான் காரக்குழம்பு சுண்டைக்காயில செய்ய மாட்டேன். ஸோ கொஞ்சம் போல ஒரு ஆசைக்காக செய்திருக்கேன். இதுக்கு வந்து தேவையான அளவு புளி எடுத்துக்கலாம். உங்க வீட்டுல எத்தனை பர்சன்ஸ் இருக்கிறாங்களோ அத்தனை பர்சன்ஸ் ஏத்த மாதிரி நீங்க புளியை எடுத்துக்கோங்க. காரக்குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெயில செஞ்சோம்னா தாங்க சூப்பர் டேஸ்டா இருக்கும். ஸோ நான் எப்பயுமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் போட்டாச்சு. கொஞ்சம் போல கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதுமே வெந்தயத்தை நம்ம போட்டுக்கலாம். காரக்குழம்பு வெந்தயம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா குளிர்ச்சி தரக்கூடியது. கொஞ்சம் போல கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது பொரிஞ்சதுமே பூண்டு நாம போட்டுடலாங்க. பூண்டு நல்லா வதங்கினதுமே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனை இதோட சேர்த்துடலாம். ஆனியன் வந்து நல்லா பொன்னிறமா வதங்கட்டங்க. இந்த சுண்டைக்காயில பாத்தீங்கன்னா அவ்வளவு சத்து இருக்குதுங்க. கால்சியம் இருக்கு, அயன் இருக்கு. ஸோ இதை வந்து எந்த இடத்துல பாத்தீங்கன்னாலுமே வாங்கி சமையல் செய்து உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கும் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். இப்ப நம்ம இந்த வெங்காயம் பொரிஞ்சதுமே நல்லா வதங்கினதுமே இந்த சுண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே போட்டுடலாம், நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து நல்லா சுருண்டு வர்றதுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணுவோங்க. அந்த மாதிரி சால்ட்டை நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகட்டுங்க. அது நல்லா மேஷ் ஆன பிறகு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளிய ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கியாச்சு. இந்த சமயத்துல நம்ம மசாலா பொடி சேர்த்துடலாம். கொஞ்சம் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகா பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. நான் காரம் கம்மியா தாங்க சாப்பிடுவோம். அதனால நாங்க வந்து 2 ஸ்பூன் மட்டும்தான் மிளகா பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. இது எண்ணெயிலேயே வதக்கிட்டோம்னா காரம் வந்து நெடியா இருக்காது. அதனால நாங்க எண்ணெயிலேயே வதக்கிடலாம். இப்ப கரைச்சி வச்சிருக்கிற புளியை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் தண்ணிய ஊத்திக்கோங்க.
இது நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வரும். கொதி வர சொல்லவே உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து தனியா பிரிஞ்சு வருங்க. அது வரைக்கும் இது வந்து நல்லா கொதிக்கணுங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர சொல்லதான் அந்த டேஸ்ட் மணமா பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். சுட சுட சாதம் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஸோ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சுண்டக்காய் காரக்குழம்பு. இந்த சுண்டக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு பிளட் ப்ரெஷர்ல இருந்து சுகர் கண்ட்ரோல் ஆகுது. அதுவும் இல்லாம இந்த இது சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மூல நோய் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் கூட வந்து இது ரொம்ப மருத்துவ குணமா இருக்குதுங்க. இந்த காரக்குழம்புக்கு கொஞ்சம் போல நம்ம ஸ்வீட் தரக்கூடியதால வெல்லம் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு வேணும்னா சர்க்கரை போட்டுக்கலாம். நான் சர்க்கரை ஆட் பண்ண மாட்டேன். ஸோ ஒரு துளி மட்டும் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம மல்லி இலையை போட்டு குழம்பு இறக்கிடலாம். பாருங்க, ஒரு அட்டகாசமான ஒரு சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி. இதை வந்து எங்க வீட்டுல செஞ்சீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து ஒரு 2 டேஸ்ல எதனா ஸ்டமக் பெயின் வரும் அப்படின்னு சொல்றதுனால நான் இதை அதிகமா செய்ய மாட்டேன். நீங்க சம்மர் டைம்ல இதை செய்யாதீங்க. இந்த வின்டர் சீசன்ல செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. சாம்பாரும் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. உங்க வீட்டுல செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.